தமிழினத்தின் தலைவர்னு சொல்லக்கூடிய இவருக்கு ஏங்க பிறந்த நாள் கொண்டாடுறீங்க அப்படின்னா, ஒரு வரலாற்று சரித்திரம் என்றைக்கு உருவானதோ அந்த நாளை மறந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் இந்த நாளை, அதுவும் பிறந்த நாளை கொண்டாடுவது. ஒரு சிலருடைய பிறந்த நாள் வரலாற்று சிறப்பு மிக்கதாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர். அதனாலேயே அவர் பிறந்த நாளை நாம் எடுத்துக்காட்டு நாளாக கொண்டாடலாம். இன்னைக்கு நமக்குள்ள நிறைய முரண் இருக்குல்ல. நான் வரும்போதே எல்லாரும் பேசினாங்க, இங்கே வந்து சின்ன சின்ன முரண்கள் இருக்கிறதுனால நமக்கான கூட்டங்கள் குறைவாக இருக்கு. நான் இதை ஆரம்ப காலம் தொட்டு சொல்லுகிறேன். முரண் என்பது யாருக்காக வரணும்? இப்போ எனக்கு ஒரு நோக்கம், செந்தில்நாதன் அண்ணனுக்கு ஒரு நோக்கம், ரெண்டு பேருக்கு என்ன நோக்கம்? தமிழர் நிலத்துல தமிழருக்கான ஒரு நில அமைவை உருவாக்கணும், ஒரு உரிமையை உருவாக்கணும், அப்படிதானே நோக்கம். இப்போ என் நோக்கமும் ஒன்றா இருக்கு, அவர் நோக்கமும் ஒன்றா இருக்கு, இடையில எங்கிருந்து வந்தது முரண்? நோக்கம் ஒன்று, இலக்கு ஒன்று, சிந்தனை ஒன்று, செயல் ஒன்று. ஆனால் முரண் எங்கிருந்து வருகிறது என்றால், இவன் நம்மளை விட வளர்ந்துருவானோ, அவன் நம்மளை விட வளர்ந்துருவானோ. எனக்கு ஒரே கொள்கை தான். ஒன்று, வளர்வதற்கான சாத்தியக்கூறு என்னிடம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வளர்கிறவனை உயர்த்துகின்ற மனநிலையாவது என்னிடம் இருக்க வேண்டும். ஒரு பாதை, ஒரு பாதை, அந்த பாதையை உருவாக்குகின்ற வேலைதான் என்னதே தவிர பாதை என்னது அல்ல என்பதனால்தான் பாதையை தேடாதே உருவாக்கு என்று சொன்னான் அந்த மனிதர். இவ்வளவுதான் செய்தி, இவ்வளவுதான் செய்தி. நம்ம என்ன செய்யணும்? எதையும் நிரந்தரமாக பற்றி கொள்ளுகின்ற உரிமை மனிதனுக்கு அல்ல. அதனால்தான் மனிதன் நிலையற்றவன். எது மேலும் நீங்க ஆசை கொள்ள முடியாது. உங்க பிள்ளையே நீங்க பொத்தி பொத்தி வளர்த்து பாருங்களேன், 70 வயசு ஆனால் முதியோர் இல்லத்துக்கு போங்கன்றுவியான். அவனுக்காக தான் சொத்து சேர்ப்போம், அவனுக்காக தான் போராடுவோம், தூங்காம ராப்பகல கண்முழிப்போம். ஆனா அந்த பிள்ளை எத்தனை ஆண்டு காலம் நம் பிள்ளையாக இருப்பாங்க? என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய சம்பாதிக்கிற வாய்ப்பை விட்ட, உண்மையிலேயே நீ பெரிய செல்வந்தராக இருக்கலாம், அந்த வாய்ப்பை விட்ட, உன் பிள்ளைய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சிருக்கலாம், அந்த வாய்ப்பை விட்ட, நிறைய வீடு கட்டி வசதியாக வாழ்ந்திருக்கலாம், அந்த வாய்ப்பை விட்ட, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வறுமையில் நீ வாழ வேண்டிய அவசியம் என்ன உனக்கு அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் பேசுனாங்க. நான் ஒன்று தான் சொல்லுவேன், இந்த பிள்ளை எதற்காக வளர்க்கப்படுகிறானோ அந்த காரணம் பொருட்டு அவன் வளர்க்கப்படுகிறான். இவரோட வைராக்கியம் தான். நான் நிறைய சூழல்களில் துவண்டு போயிருக்கேங்க. ஒரு சில நேரங்கள்லாம் நான் கடந்து வந்த பாதைகள்லாம் எனக்கு ஒரு பெரிய நெருக்கடிகளை கொடுக்கின்ற அளவிற்கான சூழலை கூட நான் சந்திச்சிருக்கேன். ஏன் நாம் தண்டிக்கப்படுகிறோம் என்று தெரியாமல் கூட புலம்பி இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு பெருத்த ஒரு காலையில் எந்திரிச்சு வந்து எங்கள் வீட்டில் என்னுடைய ஹாலில் ஒரு பெரிய படம் தலைவரோடது மாட்டிருக்கும். பெரிய மனக்குழப்பத்தில் என்னடா பண்ணுறதுன்னே தெரியாமல் எந்திரிச்சு வருவேன். அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு அப்படியே பார்ப்பேன் அந்த படத்தை. கொஞ்ச நேரம் அப்படியே வெறிக்க பார்ப்பேன். ஒரு தேநீர் கொடுப்பேன். அப்படியே இந்த மலை போல் வர்றது பனி போல் விலகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அப்படியே ஒரு தெளிந்த ஒரு சூழல் வரும். அந்த சூழல் வந்த பிறகு தான் அடுத்த முடிவே நான் எடுத்து போவேன், அடுத்த வேலைக்கே நான் போவேன். ஒரு காலத்தில் சோழர்களுடைய வரலாறு, பாண்டியர்களுடைய வரலாறு, இப்போ வரைக்கும் தமிழர்களுக்கு சண்டை நடக்குது. நீங்கள் சோழரா பாண்டியரா சேரரான்னு. இப்போ சேரன் அப்படிங்கிறதுல கூட பெருசாக சண்டை இல்லை, ஏன்னா அவங்க கேரளா பக்கம் ஒதுங்கிட்டாங்க, பெருசாக சண்டை இல்லை. ஆனால் தமிழர்களுக்குள்ளேயே நீங்கள் சோழர்களா அல்லது பாண்டியர்களா என்ற சண்டை இருக்கு. ஏகப்பட்ட பேர் பாண்டியர்கள் நாங்கள் தான் பேசுகிறாங்க. ஏகப்பட்ட பேர் சோழ வம்சவழியினுடைய என்ன சொல்றது, நாங்கள் தாங்க முழு காப்பிரைட்ஸ் கொண்டவங்க அப்படின்னு பேசுகிறாங்க. உண்மையிலேயே வரலாறு எஸ்டிடினா வரலாறு தானே. அந்த மாதிரி வரலாற்றை எடுத்து பாருங்களேன். உண்மையான சோழர்கள் ஒளிந்து கிடக்கிறார்கள். உண்மையான சோழர்களுக்கு இதுவரை அவர்கள் சோழர்கள் என்ற அங்கீகாரமற்று போய் ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. வேற யாரும் இல்லை, நம்ம தான், தமிழர்கள் தான். அதே போன்றுதான் பாண்டியர்களும். எந்த சாதிக்கானவர்கள் அல்ல பாண்டியர்கள். இந்த தமிழர் நிலத்தினுடைய மூத்த குடி, ஆதிக்குடி, தொல்குடி அவர்கள். ஆனால் இதை பேசுவதற்கு, தமிழின வரலாற்றை சொல்லுவதற்கு இங்கே யாரும் இல்லை. ஏன் இந்த இடத்தில் ஒன்று கூடி நாம் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளும். நிறைய பிரச்சனைகள் வருங்க. பிரச்சனைகள் வராமல் இருந்தால் தான் ஆச்சரியப்படணும். பிரச்சனைகள் வரும். எனக்கு அண்ணன் முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, யாருக்காவது மன வருத்தம் இருக்குது, சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா இருக்கும். வீட்டில் இல்லாமல் இருக்கா? பெத்த தாயிட்ட யாரோ சண்டை போடாமல் இருக்கோமா, கோவப்படாமல் இருக்கிறோமா? சங்கடங்கள் வரும். ஆனால் சங்கடம் வந்துருச்சுன்னு எல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போனால் என்ன அர்த்தம்? அவ்வளோதான் இருக்கும். சில பிரச்சனைகளை பேசி சரி செய்து கொள்ளலாம். சில பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும்படியான நடத்தைகள் மூலம் சரி செய்யணும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வே காண முடியவில்லை என்றால் அதற்கு தகுந்த நடவடிக்கைகளை அப்போது எடுக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு தனி நபரும் ஒரு யானை பலம் கொண்டவர்கள். ஏனெனில் நாம் தமிழர்கள். அந்த உணர்வு இருக்கணும் நமக்கு. இன்னைக்கு நம்ம ரத்த தானம் கொடுக்குறோம், மரக்கன்றுகள் நடுறோம், விதையாய் விதைக்கிறோம். காரணம் என்ன? உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இவரை தீவிரவாதின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்க. நம் வரலாற்றை எப்படி மறுதளிச்சிருக்காங்க பாருங்க. உங்கள் தலைவன் இந்த இனத்தினை பாதுகாக்க களத்தில் நின்ற மறவன், ஒரு மாவீரன், அவனை நம்மள்ட்ட என்ன சொல்லிட்டாங்க? தீவிரவாதின்ட்டாங்க. ஆனால் நம்ம தோண்டி பார்க்கும்பொழுது, வரலாற்றை தேடும்போது, ஒருவர் வந்து கற்பிக்கும் போது தான் இவர் தலைவன் என்ற புரிதல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வருது. அப்படின்னா நாம் எவ்வளோ வரலாற்றை மறைத்திருப்பாங்க.
இப்போ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம் எதிராளிகளோடு சண்டை செய்யலாம், உடன் பிறந்தவர்களோடு சண்டை செய்வது எப்படி சரியாகும்? என்னை நிறைய நேரம் வந்து என்னை விமர்சனம் பண்ணி பேசுகிறவங்கள ஒரு சில பேர் புத்தி இல்லாமல் பேசுவாங்க இல்லையா? அப்போ கூட நான் அதை எதிர்வினை ஆற்ற மாட்டேன், ஆற்றியதே இல்லை இது வரைக்கும். நீங்கள் என்னை பற்றி ரொம்ப மோசமாக முகநூலில் பதிவிட்டவங்களை கூட நான் பார்த்துருக்கேன். நான் அவரை பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் கூட என்னை கேட்பார், என்ன இப்படி எழுதி வச்சிருக்காரு, நீ ஒன்றுமே மறுப்பு சொல்லாமல் இருக்க, எதுக்கு சொல்லணும்? அவர் புத்தி கேட்டு போய் அவர் அக்காவை அவர் தங்கச்சை எதிர்க்கிறாரு, நான் புத்தி கேட்டு போய் அவர் அளவுக்கு நான் இறங்கி எங்கள் அண்ணனை போய் சாட முடியுமா? என்னவாக இருந்தாலும் போற்றினாலும் சரி தூற்றினாலும் அவன் என் ரத்தத்தில் பிறந்தவன், என் சகோதரன், என்னால் ஒருபோதும் அந்த செயலை செய்ய முடியாது. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கு மனித புனிதர்களாக மாறுவீங்க தெரியுமா? தியாகத்தின் உச்சத்துக்கு போகணும் நீங்கள். அப்போதுதான் உங்களுக்கான இடம் கொடுக்கப்படும். இதுதான் உண்மையினுடைய யதார்த்தம். கொஞ்சம் நஞ்சமாக சொல்கிறாங்க, கொஞ்சம் நஞ்சமா. எனக்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் உங்களுக்கெல்லாம் என்னடா பண்ணேன் அப்படின்லாம் கேட்க தோணும். நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலையப்பா நான் அப்படின்னு. உண்மையில் சொல்ல போனாலுங்க, நான் ரொம்ப நேசித்து, நான் வெளிப்படையாக சொல்கிறேன் இன்னைக்கு, நான் ரொம்ப நேசித்து, நான் ஒரு விஷயத்தில் இவ்வளோ தூரம் நேசம் கொள்ள மாட்டேன். ரொம்ப ஒரு இடத்துக்குள்ளே டீப்பாக போக மாட்டேன். போயிட்டேன் அப்படின்னா என்னால் திரும்ப வர முடியாது. அது மாதிரி எனக்கு ஒரு மன இயல்பு. அதனால் நான் எதுலேயுமே ரொம்ப அப்படியே ஈடுபடுத்தி அப்படியே 100% அப்படி கொடுக்க மாட்டேன். ஆனால் நான் பிறந்ததிலிருந்து என்ற இந்த நாள் வரை நான் முழுமையாக என்னை இறக்கி கொண்டது நாம் தமிழர் கட்சியில் தான். முழுமையாக 100 விழுக்காடு. எங்கள் அண்ணன் சொன்னது மாதிரி எனக்கு நிறைய 5 ஆண்டு காலம், இப்போ எனக்கு வந்த பிரச்சனையெல்லாம் வந்தது இல்லையா, இந்த பிரச்சனை வருவதற்கு முன்பு வரை இந்த 5 ஆண்டு காலத்தில் என்னை யாரும் நெருங்கி பேசியது கூட இல்லை. ஒரு கட்சிக்காரவங்க இவங்க நம்ம பக்கம் வந்துருவாங்களான்ற எண்ணம் கூட யாருக்கும் வந்ததில்லை, யாருக்கும் வந்ததில்லை. என்னை அணுக முடியாது என்று அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு சில பிரச்சனைகளுக்கு பிறகு இயல்பாகவே நடக்கிற ஒன்று தானே. அதுக்கு பிறகு அண்ணன் சொல்ல மாதிரி எனக்கு பேசப்படாத பேர் ஏகப்பட்ட பேர் வந்து பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் ஒரு சூழல்ல மனசு ஒரு கணம் சிந்திக்கும், இவரெல்லாம் வந்து சொல்கிறாரப்பா, அவரெல்லாம் வந்து சொல்கிறாரப்பா அப்படின்னு சிந்திக்கும். அந்த சிந்தனை கூட வராமல் என்னை பாதுகாத்து வைத்திருப்பவர் அவர் தான். நிறைய நேரங்களில் இந்த இனம் வீழ்ந்ததுக்கான காரணம் நான் 2 விஷயம் சொல்லிடுறேன். இந்த இனம் வீழ்ந்ததுக்கான காரணம் எல்லாம் துரோகம் என்று சொல்லுவாங்க.
அதிலும் உள்ள இருக்கக்கூடிய மக்களுடைய துரோகம் என்று சொல்லுவாங்க. எது துரோகம் என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. உண்மையிலேயே நம் உடனே இருந்து கொண்டு உங்கள் ரகசியத்தை அல்லது ஒரு வீரன் சண்டை போட்டிருக்கான் அப்படின்னா அந்த யுக்தியை இவர்கள் ஒரு போர் தந்திர முறை வச்சிருப்பாங்க. அந்த தந்திரத்தை எடுத்துக்கொண்டு எதிராளியிடம் போய் சொல்லி இந்த போரை தோல்வியடை செய்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் துரோகம். அதற்கு பேர் துரோகம். ஆனால் ஒரு நிலைப்பாட்டிலிருந்து ஒருவன் வழி தவறி போகிறான் என்றால் அதை பார்த்து கொண்டிருப்பது அதை விட துரோகம். நிச்சயமாங்க. இப்போ என் தம்பி இருக்கிறான், என் தம்பி வந்து ஒரு நல்ல வழியில் போயிட்டு இருக்கிறான். திடீர்னு அவன் ஒரு கெட்ட வழிக்கு திசை மாறுறான். ஒரு அண்ணனா ஒரு அக்காவாக இருந்தா நான் என்ன செய்யணும்? திசை மாறி போகிறவன் என் தம்பி. அந்த அக்கறை எனக்கு இருக்குமானால் அவனுக்கு எடுத்து சொல்லி அவனை திசை திருப்ப வேண்டிய கட்டாயமும் எனக்கு இருக்கிறது. அதை நான் செய்யவில்லை என்றால் நான் என் பிறப்புக்கு செய்கிற துரோகம் இல்லையா? இந்த மாதிரியான சூழல்களை, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்காமல் ஒரு மனிதன் வைத்திருந்தார். அதை தாண்டி ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி துரோகத்தினால்தான் நம்மளுடைய அந்த எந்த சூழ்நிலை வந்தாலும் சூழலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கையும் நோக்கமும் தலை சாய்கிறதென்றால் அதை தலை நிமிர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கும். அதே நேரம் அந்த சூழலை அந்த பக்கம் திரும்ப விடாத மாதிரி நாம் தடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அரசியல் நெருக்கடிகள் கூடுதலாயிடுச்சு. தமிழ் இனத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரும் ஒரு சாபக்கேடுன்னு வச்சுக்கோங்களேன். என்னைக்கு ஒரு தமிழினம் தலை நிமிர்ந்து வருகிறதோ அந்த தலை நிமிர்வை சரிப்பதற்காக பல சூழல்கள் இருக்கும். அதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கிற வரலாறு. அப்படி ஒரு சூழல் வருகின்ற அந்த தருவாயில் நாம் என்னவா இருக்கணும் இங்கே அப்படிங்கிறத நீங்கள் உளப்பூர்வமாக சிந்திச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நான் பார்க்குறேன், நிறைய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை ஊதி பெருசாக்கிடுறாங்க. நான் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி யாராவது நீக்கப்படும் போது நான் சொல்லுவேன், இப்போ அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு கூப்பிட்டு பேசி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் வாங்குங்க, இனிமேல் இந்த தவறை நான் திரும்ப செய்ய மாட்டேன், எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் வாங்க. 2 முறை வாங்குங்க, 3வது முறை அவர் சரியில்லைன்னா அப்புறமா நீக்கி விடுங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொருவனும் யானை பலன் படைத்தவன், ஏனெனில் நாம் தமிழர்கள். ஏன்னா இந்த இலக்குக்கு வந்து நிற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க யாரும் காசுக்காக வரல, பதவிக்காக வரல, அதிகாரத்துக்காக வரல. இப்போ தலைவர் கண்ட கனவு, தலைவருக்கு பிறகு கையளிக்கப்பட்ட அண்ணன் கண்ட கனவு, அதை தாண்டி ஒருத்தன் அந்த கனவை நெஞ்சில் ஏந்தி நிற்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும்னு சொல்கிற இந்த காலகட்டத்தில் நினைக்கிறதெல்லாம் பெரிய விடயம். அதனால் அப்படிப்பட்டவர்களை நாம் இழக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு விடயம். அதுக்காக ஏற்றுக்கொள்ள முடியாத தவறை செய்கிறாங்கன்னா வச்சுக்கிட்டும் இருக்க முடியாது, அதுலேயும் நான் உடன்படுறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாந்து அதனை அவன் கண் விடல், இதான் தலைமைத்துவ பண்பு. அப்படி ஒரு தலைமைத்துவ பண்பாளனாக நாம் திகழ வேண்டும் என்றால் ஒன்று, நீங்கள் வளருங்கள், இல்லை என்றால் உங்களை நம்பி இருப்பவர்களை வளர்த்து விடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய கடமையும் சேர்த்து அவன் செய்து முடிப்பான். அதனால் இந்த நல்ல நாளில் உறுதியேற்றுக் கொள்ளுங்க. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல போயிருந்தாலும் சரி, நீங்கள் கட்சி கூட மாறி போங்களேன், மாறி போயிருந்தாலும் சரி, இந்த இனத்தின் மீதான பற்றை மட்டும் ஒருபோதும் விட்டு விடாதீர்கள்.